உங்களுக்கு vlogs கதை கேட்க பிடிக்கும், இல்லை என்னோடய லைஃப் அப்டேட் உங்களுக்கு தெரியணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Welcome back to our channel Rifa Vlogs. Night out மாதிரி டென் தேர்ட்டிக்கு வெளியில் போயிருந்தோம். கொஞ்சம் ஜாலியாக இருந்தது. மார்னிங் பார்த்தீங்கன்னா அம்மா மாவில் உப்பெல்லாம் போட்டு வச்சுருந்தாங்க. நான் அதை மிக்ஸ் பண்ணி இட்லிக்கு ஊற்றிக்கிட்டு கிட்ட என்னோடய ஸ்கூல் ஒரு இன்சிடெண்ட்டை ஷேர் பண்ண போகிறேன். நான் கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் சிக்ஸ் டு டென்த் வரைக்கும் படித்தேன். அங்கே பார்த்தீங்கன்னா டீச்சர்ஸ்லாம் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க. ஸ்டடீஸை விட அப்பியரன்ஸ் கரெக்டாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அங்கே மெஜாரிட்டி வரவங்க எல்லாருமே எண்ணெயெல்லாம் நல்லா தேய்ச்சி ஹேர் ஸ்டைல்லாம் பக்காவாக இருக்கும். என்னோடய ஹேர் ஸ்ட்ரெயிட் ஹேர். எனக்கு நெத்தி கொஞ்சம் பெருசாக இருக்கும். அம்மா அதனால சின்ன வயசுலேருந்து முன்னாடி ஹேர் கட் பண்ணி விட்டுருப்பாங்க. ப்ரைவேட்டில் படிக்கும்போது அதை பெருசாகவே யாருமே மைண்ட் பண்ணது கிடையாது. கவர்மெண்ட் ஸ்கூலில் அது ஏதோ ஒரு தப்பு மாதிரி அவங்கள பார்ப்பாங்க. எனக்கு அதை பற்றிலாம் தெரியாது. அம்மா தான் எல்லாமே எனக்கு பண்ணி விடுவாங்க. எண்ணெய் தேய்ச்சி வெயிலில் போனால் எனக்கு கோல்டு பிடிக்க ஆரம்பிச்சிடும். அதனாலே லைட்டாக தான் அம்மா எண்ணெய் தேய்ச்சி விடுவாங்க. என்னோடய ஹேருக்கு ரிப்பன் கூட நிற்காது. ஒன் ஹவர்க்குள்ளேயே அது கீழே விழுந்துடும். அவுந்து கலைஞ்சு முன்னாடி முடியோட தமிழ் மிஸ்ஸுக்கு என்னை சுத்தமாகவே பிடிக்காது. அப்பியரன்ஸ் வச்சு மட்டும்தான் என்னை ஜட்ஜ் பண்ணியிருக்காங்க. என்னோடய கேரக்டர், நான் எப்படி ஒபீடியண்ட்டாக இருக்கேன், அதெல்லாம் தெரியறதுக்கு முன்னாடியே என்னை அவங்க ஜட்ஜ் பண்ணி வச்சுட்டாங்க. திருப்பி நான் எது பண்ணாலும் அதை மட்டுமே சொல்லி சொல்லி காட்டுவாங்க. அப்போலாம் அதை பற்றி எனக்கு புரியலை. வளர வளர தான் அவங்க ஏன் கோவப்படுறாங்கன்னு புரிஞ்சுக்கிட்டேன். எங்கள் ஸ்கூல் கேர்ள்ஸ் ஒன்லி ஸ்கூல். கஷ்டப்படுறவங்க மட்டும் இல்லை, கேர்ள்ஸ் மட்டும் படிக்கிற ஸ்கூல்னாலேயே நிறைய பேர் கவர்மெண்ட் ஸ்கூலில் சேர்த்தாங்க. அவ்வளோதாங்க. பேக் டு ரொட்டீன் பார்க்கலாம் வாங்க. காலையில் இட்லி சாம்பார். இட்லிக்கு ஊற்றிட்டு சாம்பாருக்கு அம்மா துவரம் பருப்பு காய்கறி எல்லாம் போட்டு தந்துட்டாங்க. நான் மசாலா போட்டு தாளித்து கொட்டிட்டேன். அவ்வளோதான். அம்மாவுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால் அம்மா அவங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுற மாதிரி இருக்கும். குட்டீஸ்க்கு ரெண்டு பேருக்கும் லீவு. ஸோ அதனால தான் அம்மா வீட்டுக்கு வந்திருக்கேன். இங்கே நாங்கள் வந்தால் முக்கால்வாசி இட்லி தான், அங்கேனாலும் இட்லி தான். ஏன்னா ரஃபானுக்கு இட்லி மட்டும்தான் கொடுக்கணும். கொதித்ததுக்கப்புறம் இட்லி தட்டு வைக்கணும். ஏழு நிமிஷம் ஃபுல் ஃப்ளேம், மூணு நிமிஷம் சிம்மில் வச்சு எடுத்தால் சாஃப்டான இட்லி ரெடி. என் பையனுக்கு பிடிச்ச விஷயம் என்னென்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக காஸ்டியூம் போட்டு அதை ஸ்டைல் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும். இப்போ கூட ஒரு ட்ரெஸ் போட்டு வந்து அதை ஸ்டைல் பண்ணி கொடுங்கன்னு அடம் பிடிச்சிட்டு இருந்தான். சின்ன சின்ன டிப்ஸ்லாம் ஷேர் பண்ண போகிறேன். இது வந்து பிகினர்ஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காஞ்ச மிளகா கொஞ்சம் நாளுக்கு அப்புறம் நமத்து போயிடும், இல்லை கிறிஸ்பாகவே இருக்காது. அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா கொஞ்சம் வெயிலில் வச்சுட்டு ஆறுனதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் வைக்கலாம். இல்லை அப்படின்னா லைட்டாக வறுத்துட்டு ஃப்ரிட்ஜில் வைக்கலாம். கருவேப்பிலை ஸ்டோர் பண்ணும்போது மேலே டிஷ்யூ பேப்பரை வச்சு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணோம்னா ரொம்ப நாளைக்கு இருக்கும். தாளிக்கும்போது கடுகுக்கு அப்புறம் கருவேப்பிலை போடுவேன். அதுக்கு பதிலாக நம்ம காஞ்ச மிளகா கிள்ளி போட்டோம்னா அதோடய ஃப்ளேவர் அந்த ஆயிலில் இறங்கி ரொம்ப டேஸ்ட்டாகவும் பச்சை வாசனை இல்லாமலும் இருக்குன்னு அம்மா சொன்னாங்க. இது எனக்கு இப்போ தான் தெரியும். என்ன மாதிரி தெரியாதவங்களுக்காக இது நான் சொன்னேன். தாளிக்கிற ஸ்மெல் யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களோட ஸ்கூல் எக்ஸ்பீரியன்ஸையும் கமெண்ட்ஸில் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சொல்லுங்கள். எல்லா வேலையும் முடிச்சுட்டு கவுண்டர் டாப் எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு லஞ்சுக்கு சிக்கன் ஃப்ரை மாதிரி பண்ணிவிட்டு காலையில் வச்ச சாம்பாரையும் வச்சு சாப்பிட்லாம் அப்படின்னு ஒரு ஐடியா தான் இருந்தது. அம்மா சிக்கன் ஃப்ரை எல்லாம் பண்ணிட்டாங்க. அம்மா ஏற்கனவே மசாலா எல்லாமே போட்டு வச்சுட்டு வெளியில் போயிட்டாங்க. நான் சிக்கன்லாம் கழுவிட்டு அதில் போட்டு மிக்ஸ் பண்ணி ஊற வச்சுட்டேன். இந்த சிக்கன் ஃப்ரை ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. ஊற வச்ச சிக்கனை நம்ம ஃப்ரை பண்ணி தனித்தனியாக நிறைய ஆயிலில் ஃப்ரை பண்ணி எடுக்கிறதுக்கு பதிலாக ஃப்ரை பண்ணதை விட டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஹெல்த்துக்கும் எந்த பாதிப்பும் இல்லை. எங்கள் வீட்டில் எப்போவுமே ஃப்ரை இருந்தால் வெங்காயம் கட் பண்ணி சாப்பிட்ற பழக்கம் இருக்குது. அதனால் நானும் கட் பண்ணி வச்சுட்டேன். என்னோடய vlogல என்னெல்லாம் இம்ப்ரூவ் பண்ணணும்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இன்னும் இன்ட்ரெஸ்டிங்காக என்னென்ன கண்டென்ட்லாம் சேர்க்கலாம் அப்படிங்கிறதும் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனல் மிக்ஸ்டு ஆடியன்ஸ் தான் பார்ப்பாங்கன்னு எனக்கு தெரியும். எதுவாக இருந்தாலும் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பாய். Thank you for வாட்சிங்.